Hi all, this is K K's Content and welcome to the show. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நாலு சினாரியோ இருக்குங்க. இந்த நாலு சினாரியுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, because it leads to அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்க்கு. நீத்து இவங்க யாருன்னு கேட்டோம்னா ரவியோடைய ஹோட்டல் முதலாளி. இவங்க தன்னுடைய ஹோட்டல் பிராண்டிங்காக ஒரு கேம் ஷோ நடத்துகிறாங்க. அதுக்கு எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜயா ஃபேமிலி கம்ப்ளீட்டாக அந்த ஹோட்டல் ஷோரூம் அந்த பிராண்டிங்காக போகிறாங்க. ஸோ ஒரு அஞ்சு கேம் அங்கே நடக்குது. அந்த அஞ்சு கேமுக்கு இதில் யார் ஜெயிக்கிறா அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ ஃபஸ்ட் கேம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வைக்கிறாங்க, ஒன்லி ஃபார் லேடிஸ். ஸோ அதில் வந்து மீனா ஜெயிக்கிறாங்க. எதனால அப்படின்னா அந்த தண்ணி பானையை தலையில் தூக்கி வச்சுட்டு மெதுவாக சிந்தாமல் சதறாமல் அந்த தண்ணியை க்ளீனாக கொண்டு வந்து பாயிண்டில் சேர்க்குறது தான். ஸோ அது அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே she grown up like that, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வளர்ந்தனால அவங்க வந்து அதை ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு பரிசு வாங்கிடுறாங்க. அடுத்த ஷோ வந்து ஜென்ஸுக்கான ஷோ. அது பிஸ்கெட் ஈட்டிங் அப்படின்ற ஒரு கேமு. என்னென்னா நம்ம நெத்தி பொட்டில் பிஸ்கெட்டை வச்சு மெதுவாக இறக்கி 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 அதில் வாயில் அப்படியே எடுத்து சாப்பிடணும். இதில் முத்து வின் பண்ணுறாரு. முத்து வின் பண்ணோடனே மீனாவை பார்க்குறாரு. மீனா வந்து என்னென்னு கண்டுக்கல. சிமிலர்லி மீனா வின் பண்ணும்போது முத்துவை முத்துவை பார்க்கும்போது அவரும் கண்டுக்கல. காரணம் என்னென்னா அவங்க எல்லா கப்புள்ஸுமே ஒரு ஃபைட்டில் இருக்காங்கன்றனால. போன சினாரியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐ மீன் போன எபிசோடில் they were in fights. So அதை ஃபோர்கோ பண்ணுறது தான் இந்த கேமுன்ற மாதிரி கொண்டு வராங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கப்புள்ஸ் கேம் கொண்டு வராங்க. அந்த கேமில் என்ன அப்படின்னா காலில் வந்து டை பண்ணிக்கணும். கா ரெண்டு பேரோட காலை வந்து கர்ச்சீஃப் வச்சு டை பண்ணி யார் வந்து எந்த கப்புள் வந்து ஃபாஸ்ட்டாக நடந்து எண்ட் பாயிண்ட்டுக்கு வருதுன்ட்டு. ஸோ வேணும்னே வந்து அந்த கப்புள்ஸ் வந்து கோவமாக இருக்கனால தோற்று போயிடுறாங்க. மிச்ச அதர் கப்புள்ஸ் ஜெயிச்சிடுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உரி அடிக்கிறது, அதுவுமே கண்ணை கட்டிட்டு ஒருத்தர் வந்து டேரக்ஷன் சொல்லணும். ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க, ஜென்ஸுக்கு கண்ணை கட்டி விட்றாங்க. அந்த ஒய்ஃப் வந்து டேரக்ஷன் சொல்லி அந்த கரெக்டாக போய் அந்த பானையை தட்டணும். இது வந்து வேணும்னே அவர் அவர் டிவேட் பண்ணி போகிறாங்க. முத்து வந்து பாதியில் கலந்து போயிடுறாரு, எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு. அந்த சைடு வந்து ஸ்ருதி வந்து டேரக்ஷன்ஸை வந்து வேணும்னே மாற்றி மாற்றி சொல்கிறாங்க, because they're they're all in anger அப்படின்றத காமிச்சிக்கிறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனோஜ் வந்து ஏற்கனவே ரோகிணி மேலே செம்ம காண்டில் இருக்கார். அந்த இஷ்யூ க்ரியேட் ஆனனால வீட்டு வாடகை யார் கொடுக்குற அப்படின்னு சொல்லி எதுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கேட்ட அந்த கேள்விக்கு இன்னும் அவருக்கு பதில் கிடைக்கலன்றனால ரோகிணி வந்து ஏதோ டேரக்ஷன் சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. பட் அதுக்குள்ளேயும் வேணும்னே மோ மனோஜ் வந்து திரும்பி அவங்க மண்டையிலே போட்டு டம்முன்னு அடிச்சிடறாரு குச்சை. ஸோ அது ஒரு ஹைலைட் ஆகுது, சிரிப்பாகவும் இருக்குது அந்த இடத்துல நமக்கு. அடுத்து ஃபைனலாக வந்து so how they become close அப்படின்றத தெளிவாக சொல்கிறாரு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு கப்புள்ஸை வந்து அவர் ஒரு ஒய்ஃபை வந்து தூக்கிட்டு ஒத்த காலில் யார் அதிகமாக நிற்கிறாங்களோ அதுதான் வின்னிங். ஸோ அதுக்கு வந்து த்ரீ மினிட்ஸ் ஏதோ டைம் கொடுக்குறாங்க. அந்த மூணு நிமிஷம் வந்து மிச்ச கப்புள்ஸ்லாம் தோற்று போயிடுறாங்க. இந்த மூணு கப்பல் யார்? முத்து, மனோஜ் அண்ட் ரவி, மூணு பேருமே அந்த த்ரீ மினிட்ஸை கடந்துறனால so they are the winner அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அவங்க ஃபேமிலி வந்து நல்லா மறுபடியும் என்கேஜ் ஆயிருது எல்லா நார்மல் ஆக்டிவிட்டீஸ்குள்ளே. ஸோ இங்கே இந்த இதை கேமை முடிச்சிடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் சினாரியோ விஜயா வீட்டில் லிவிங் ஹாலில் நடக்குது. இதை கேமுக்காக வரல அந்த பாட்டியம்மா, யார்? முத்துவோட பாட்டி, அதாவது அண்ணாமலையோட அம்மா. பட் ஏதோ ஒரு ரீசனுக்காக வந்திருக்காங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இனிஷியலாகவே. பட் அப்போ தான் தெரியும், இந்த லிவிங் ஹாலில் நடக்கிற இஷ்யூஸில் தான் தெரியுது அவங்க ஒரு ரீசனுக்காக வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, வீட்டில் வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக பிள்ளை இல்லாமல் இருக்கிறனால ஸோ அவங்க வந்து ஒரு ஒரு ஃபேக்டர் எடுத்து டிசைட் பண்ணுறாங்க. ஒரு தொட்டில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அந்த காலத்து தொட்டில் தேக்கு கட்டையில் ஆனது. வச்சோன்னே எல்லாருமே கேட்குறாங்க, எதுக்கு இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, இங்கே தான் பிள்ளையே இல்லையே அப்படின்ட்டு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த வீட்டில் பிள்ளை வரணுன்றக்காக தான் கொண்டு வந்திருக்கேன். மனோஜ் காலத்துலேருந்து இந்த கட்டில் இந்த தொட்டில் என்கிட்ட இருக்குது, நான் பத்திரமா பார்த்துட்டு இருக்கேன். ஸோ என் கடமைகள்லாம் முடிஞ்சு போச்சு, இது ஒன்று தான் நான் பார்க்க வேண்டிய கடமை. ஸோ இந்த கடமையை நான் பார்க்கணும் அப்படின்றக்காக யார் யார் பிள்ளை பெற்றுக்கிறீங்களோ ஃபஸ்ட்டு அந்த பிள்ளையை அந்த அந்த தொட்டில் போடணும், because it is valuable தொட்டில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப ராசியான தொட்டில்ன்றதையும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு டிஸ்கஷன் வரும்போது லைக் ஸ்ருதி சேயிங் லைக் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டடே இல்லை பாட்டி, நாங்கள் வந்து பிள்ளை பற்றுக்கிறோம், பட் சொரகசி மதராக நான் அடாப்ட் பண்ண போகிறேன், ஸோ அப்படி தான் பிள்ளை பற்று போகிறோன்னே அந்த சொரகஸ் சொரகசி மதருக்கு வந்து எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அண்ட் ஸ்ருதி க்ளீனாக சொல்லிட்டு போயிடுறாங்க, இல்லை இல்லை எனக்கு டைம் ஆயிடுச்சு, ஸோ இதுக்கு தான் நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம், உங்கள் எல்லாருக்கும் ஓப்பனாக சொல்லக்கூடிய டைம் வந்துருச்சு, ஸோ இதுதான் அந்த என்னுடைய எண்ணம் அப்படின்ட்டு. ஸோ ரவிக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு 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 டீசெண்டான ஒரு ஆன்சர் கூட இல்லை. Because ஸ்ருதி சொன்னது வந்து ஒரு அப்செட்லேயே ஏற்கனவே இருக்கிறனால இப்போ வரைக்கும் அவர் ஓகே சொல்லலை. ஸோ ஸ்ருதி சொல்கிறாங்க, எப்போ ரவி வந்து அது ஓகே சொல்கிறானோ நாங்கள் வந்து ஒரு சொரகேட் மதர் வச்சு நாங்கள் ஒரு பிள்ளை பெற்றுட்டு நாங்கள் அந்த பிள்ளைக்கு இந்த தொட்டில் கொண்டு வந்து போடுறோம் அப்படின்னோடனே விஜயா வந்து பயங்கர கோவப்படுறாங்க, அதை எப்படி நீ அந்த மாதிரி செய்யலாம் வைக்கலான்ட்டு. உடனே விஜயா வந்து ஸ்ருதி போனதுக்கப்புறம் ஸ்ருதி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் இப்போ பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே அவாய்ட் பண்ணிடுறாங்க, பேசாத, அவள் ஏதோ ஒரு பயத்தில் இருக்கா, அந்த டெலிவரி பெயின்ஸ் அந்த மாதிரி பயத்தில் இருக்கிறனால ஸோ don't do this அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது விஜயா வந்து ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பாட்டியம்மா சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ பயந்து போய் இருக்கிறனால இந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாம் அவளுக்கு போயிட்டு இருக்கு, தவிர்த்து வேறு ஒன்றும் ரீசன் கிடையாது. ஸோ இதை வந்து சரி பண்ணிடலாம், காலம் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை சொல்லி முடிக்கிறாங்க. அப்போது அந்த நேரத்தில் ரோஹிணியும் மீனாவையும் அந்த பாட்டியம்மா பார்த்து, சரி நீங்களாவது ஏதாவது முயற்சி பண்ணி இந்த தொட்டிலோ உங்களோட பிள்ளைகளை கொண்டு வந்து சீ சீக்கிரம் சேருங்க அப்படின்னோடனே முத்து கிண்டல் அடிக்கிறாரு, என்ன பாட்டி டிக்கெட் வாங்கின மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கீங்கன்ட்டு. அப்புறம் டிக்கெட்டு தான்டா ஞாபகம் வருது, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், இந்த தொட்டில் கொண்டு வந்து வச்சுட்டேன், இது இனிமேல் உங்கள் குவாடு, ஒரு எனக்கு ஒரு ப கொள்ளு பேரன் பேத்தி நான் பார்க்கணும் அப்படின்ட்டு சொன்னோடனே என்னை கொண்டு போய் பஸ் ஸ்டாப்பில் விட்டுரு, பஸ் ஸ்டாண்டில் விட்டுரு, நான் ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னோடனே அண்ணாமலை வந்து இல்லைம்மா கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்க, இப்போ தானே வந்தீங்க, அதுக்குள்ளேயும் ஏன் கிளம்புறீங்கன்னு. இல்லைடா நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல விஜயா தான் ரொம்ப கோவப்பட்டு வருத்தப்பட்டும் இருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் வருதுன்னு லேட்டர் சீனில் தான் நமக்கு தெரியும். ஸோ அடுத்த சினாரியோ, அந்த செலிபிரிட்டியோடைய ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ ஓப்பன் பண்ணோடனே அந்த கார் டெக்கரேஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, மீனாவுடைய டெக்கரேஷன் காரில். அப்போ அந்த பூக்காரமாக இருக்காங்க இல்லையா, அந்த சைடு டெக்கரேட்டர் அந்த வில்லி, அவங்க வந்து வெளியிலேருந்து பார்க்குறாங்க, என்னடா இவ பயங்கரமாக டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கா அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு ஒரு பிளான் போடுறாங்க. என்ன பிளான்னா, அவள் பண்ணிட்டு இருக்க டெக்கரேஷனை நம்ம எப்படியாவது தடுத்து கெடுத்து விடணும் அப்படின்ட்டு. அப்போ அவங்களுடைய அந்த அடியாட்களை வந்து அனுப்பிச்சி விட்றாங்க, இந்த மாதிரி வந்து அவள் பண்ணக்கூடிய வேலைகளை நாசம் பண்ணிருங்க அப்படின்ட்டு. ஸோ அங்கே போய் அவங்க ஒரு பிளாட் பண்ணி அதை டிசைட் பண்ணி அதை கெடுத்து விட்றாங்க.
நான் பொண்ணு வீட்டுக்காரன், நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரன், டிசைனே நல்லா இல்லைன்னு சொல்லி தாட்டு போட்டுன்னு சொல்லி காரில் இருக்கிற டெக்கரேஷன் ஃபுல்லாக கலைக்கிறாங்க. அதே மாதிரி மணமகள் மணமகள் அந்த மணமகன் அந்த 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 போர்டுனுடைய டிசைனில் இருக்கிற பூவெல்லாம் ஃபுல்லாக எடுத்து கீழே தூக்கி போட்டு ஜஸ்ட் டிசாஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மீனாக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, பதற பதற்பு ஓடி வராங்க. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்றாங்க, யாரும் நிப்பாட்டல. அண்ட் ஓவராக அந்த கம்ப்ளீட் டிசைன்ஸை ஃபுல்லாக அவங்க வந்து டிசாஸ்டர் பண்ணோடனே ஜஸ்ட் லைக் that திடீர்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த பூக்காரம், அந்த வில்லி பூக்காரம்மாவுடைய ட்ரீமாக இருக்குது ஆக்சுவலாக, வேறு ஒன்றும் இல்லை அந்த இடத்துல. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் நினச்சபடி நீங்கள் நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் போட்டு அந்த ரெண்டு பசங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் ஒரு சீன் கிரியேட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. பட் அது பலிக்கல. என்ன காரணம் அப்படின்னா அந்த அம்மா தான் அனுப்பிச்சிருக்குன்னு சொல்லி மீனா தெளிவாக டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, மீனா அவங்களுடைய ஆட்களோட சேர்ந்து புதுசாக வாங்கின விளக்கமாறு இருக்கு இல்லையா, அதை தூக்கிட்டாங்க. பழசு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், பட் புதுசாக எடுத்துக்கிட்டாங்க கையில். அதை கொடுத்தோடனே அதை கொண்டு வந்து அந்த டெக்கரேஷன் கடை அந்த டிசாஸ்டர் பண்ண வந்த அந்த ஆட்கள் மேலே போட்டு டமால் டிமில் தொடப்பத்தை போட்டு அடித்து அவங்களை விரட்டி விட்டுறாங்க. விரட்டி விட்டோடனே இந்த அம்மா, அந்த வில்லி அம்மா போய் மீனா பார்க்குறாங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோமா, வாழு வாழ விடு, இதை நீ செஞ்சிட்டனாலே உன் லைஃப் நல்லாயிருக்கும். நீ வந்து பிஸ்னஸ் பண்ணி வரலன்னு எனக்கு நல்லா தெரியுது, மேலே நீ யாரையோ நசுக்கி மேலே ஏறிக்கிட்டு இருக்கன்றது நல்லா தெரியுது, என்ன என்கிட்ட வந்து இந்த பாச்சா பலிக்காது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வழியை விட்டு அந்த அம்மாவை கிளம்ப சொல்லுது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அந்த அவர் யார், நம்ம அந்த செலிபிரிட்டி வராரு. செலிபிரிட்டி வந்தோடனே மீனாவோட டிசைன்ஸை பார்த்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டு ப பத்திரம் கொடுத்துட்டு அவரோட பிஏட்ட சொல்கிறாரு, மீனாக்கு வந்து என்ன அமௌண்ட் பேசணுமோ அதுலேருந்து நீ டூ தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துரு அப்படின்னு சொல்லி Meena was happy. And decoration முடிஞ்சிருது. அவங்க கேஷை வாங்கிட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இந்த பக்கத்தில் அந்த வில்லி டெக்கரேட்டர் அவங்க கிட்ட போய் நின்று பார்த்தோன்னே அந்த அம்மா சொல்கிறாங்க, சார் நானும் டெக்கரேஷன் பார்த்து முடிச்சிட்டேன், பார்த்துட்டிங்களான்னா நல்லா பார்த்துட்டேன் நான், சரி எனக்கும் அப்போ மீனா மாதிரியே ஒரு ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்ல போக அந்த செலிபிரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் நீ என்ன பண்ணியிருக்க, அதே டெக்கரேஷன் தான் பண்ணியிருக்க, ஏதாவது வித்தியாசமாக பண்ணு, இந்த மீனா பண்ணியிருக்க மாதிரி காரில் எவ்வளோ அழகாக டிஃப்ரெண்ட்டாக அழகாக பண்ணியிருக்கா, அந்த நேம் போர்டில் வந்து ஒரு ஆர்டின் ஷேப் கொடுத்து அழகாக பண்ணியிருக்கா, நீ வந்து எ எப்பயும் போல் இந்த மண்டபத்துக்கு என்ன டெக்கரேஷன் பண்ணுற அதே தான் ஸ்கெச் பண்ணியிருக்கேன்றாங்க, ஏதாவது வித்தியாசமாக பண்ண போகிறேன்னு நீ சொன்ன, அதனால தான் உனக்கு கொடுத்தேன். ஸோ அது பண்ணாதனால எப்போ பி ரெண்டாயிரரூவா லெஸ் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அந்த அம்மா காண்டாயிருது. ஸோ அந்த கிளாஷ் முடிஞ்சோடனே இந்த சினாரியோ வந்து இதோட முடிஞ்சிருது. ஸோ நெக்ஸ்ட் சினாரியோ, மீனாவுடைய அம்மா தங்கச்சி அந்த கோயிலில் பூ கட்டிகிட்டு இருக்காங்க கோயில் வாசல் முன்னாடி. அப்போ மனோஜும் ரோகிணியும் வராங்க. வந்துட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுக்கிறக்கு, இது சிசிடிவி ஃபுட்டேஜ், கதிரோட க கதிர்கிட்ட அந்த ரூபா கொடுத்த அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுக்கிறக்காக வரும்போது சில சில சலப்புகள் அங்கே அவங்கக்கிட்ட நடக்குது. அப்புறம் அந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தோம்னா ஒரு போலீஸ் ஜீப் உள்ள கோயிலுக்குள்ளே வருது. அப்போ மனோஜ் வேகமா போய் வாங்க சார் வாங்க சார் அப்படின்னோடனே, என்ன ஏன் இதுதானா கோயில் சார் தானா? ஆமாம் சார், இங்கே தான் அந்த ஃபுட்டேஜ் இருக்குது, நீங்கள் சொன்னீங்கன்னா தான் கொடுப்பேன்னாரு அந்த கோயில் வஸ்தகாரு. ஸோ நீங்கள் வாங்க அப்படின்னு மனோஜ் வந்து கூப்பிட்டு போகிறாரு போலீஸ்காரங்களை. அப்போ அந்த வஸ்தாரை பார்க்குறாரு. பார்க்கும்போது சார் நான் சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆளை கூப்பிட்டு வந்துட்டேன், நீங்கள் அந்த ஃபுட்டேஜை கொடுத்துருங்க அப்படின்னு. ஆமாப்பா நான் எடுத்து வச்சிருக்கேன் ஏற்கனவே அந்த தேதியில், நீ நீ வா வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் கூப்பிட்டு போகும்போது போலீஸ்காரர் வந்து மனோஜை உள்ள விடலை, நீங்கள் இங்கேயே இருங்க நாங்கள் போய் வாங்கிக்கிறோன்ட்டு அதை காப்பி பண்ண அந்த ஃபுட்டேஜை வாங்க போயிடுறாங்க. வாங்கிட்டு வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறம் மனோஜ் கேட்குறாரு, சார் வந்துருச்சுன்னா எனக்கு ஒரு காப்பியை கொடுங்கன்ட்டு. ஆமாம், உனக்கு நாங்கள் காப்பியை கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் இந்த வேலை செய்யறதுக்கு தான் இருக்கோம், அதனால் நீ வாயை மூட்டு பேசாமல் இரு, நான் போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் வந்து கிளம்புறாங்க. அப்போ மனோஜ் வந்து சொல்கிறாரு, இல்லை சார் நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் சோஷியல் மீடியாவில் போடுவேன்லன்ட்டு. இப்போ அந்த கான்ஸ்டபிள் சத்தம் போடுறாரு, ஏன்டா இவ்வளோ படிச்சிருக்கு உனக்கு மண்டையில் மசாலா இல்லையா, சோஷியல் மீடியாவில் போட்டால் அந்த திருடனும் சேர்த்து தானே பார்ப்பான் அப்படின்னோடனே அந்த சைடு மீனாவோட தங்கச்சி சிரிக்கிறாங்க. அது காண்டாயிருது முத்துக்கும் மனோஜ் ரோஹிணிக்கும் பார்க்கும்போது. முத்து சும்மா சைலண்ட் ஆயிடுறாரு. அப்போ நேரம் கான்ஸ்டபிள் சொல்கிறாரு, எதுவாக இருந்தாலும் நான் வந்து இப்போ இவர்கிட்ட கொடுத்துருவேன் போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட, நீ வந்து ஸ்டேஷனுக்கு வந்தேன்னா அங்கே வந்து அவர்கிட்ட வாங்கி முடிஞ்சால் வாங்கிக்கோ, வாங்கிட்டு நீ செய்ய வேண்டிய வேலையை அங்கே செஞ்சுக்கோ, என்ன வந்து தேவையில்லாமல் நியூசன்ஸ் கிளப்பாத, நீ வாயை மூடிட்டு போ அப்படின்னோடனே அங்கனிக்கல வந்து தொடரும் போட்டு இந்த சீனை கட் பண்ணுறாங்க. மேபி நாளைக்கு என்னன்றது எல்லாத்துக்கும் நமக்கு லீடு கிடைக்கும்னு நினைக்கிறேன். So until then it's bye from K K S Content. Thank you so much.